கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக அரசியல் வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக டெல்லி பாஜக தலைமைக்கு வந்து யார் நெருக்கம் காட்டுவது என்ற ஒரு கருத்தை மையப்படுத்தி வந்து தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தற்போது வந்து செங்கோட்டையன் கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட சந்திச்சிருக்காங்க. இந்த மாதிரியான தொடர் சந்திப்பு அதிமுகவுக்கு நல்லதா? எதிர்காலத்தில் அதிமுக இன்னைக்கு வந்து ஒரு எதிர்கட்சியாக இருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை வந்து இதே மாதிரியான சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதிமுகவை எடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போ நீங்கள் அதிமுகனே கேட்கக்கூடாது கேள்வி. இனிமே எடப்பாடி அணி அமித்ஷா முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், மோடி அணி முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி, மோடி அணி ஓபிஎஸ், இப்படிதான் போயிடுச்சு. அண்ணாவுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அண்ணா பேரை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு, யோக்கியது இருக்கு? பட்டவர்த்தனமா மும்மொழி கொள்கையை திணிச்சுக்கிட்டு இருக்கா, இந்தியை திணிச்சுக்கிட்டு இருக்கிறான். தேசிய கொள்கை என்ற பெயரால, கல்விக் கொள்கை என்ற பெயரால தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை மறுக்கிறார்கள். இந்த நாட்டிற்கே ஒவ்வாத கட்சியாக, இந்த மண்ணிற்கு ஒவ்வாத கட்சியாக, மக்களால் தூக்கி எறியப்பட்ட கட்சியாக இருக்கக்கூடிய மதவாத பாசிச பாஜக சங் பரிவார் கூட்டத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவன் எண்ணம் வேறு, நம்முடைய எண்ணம் வேறு. மக்களை பிளவுபடுத்துகிற சக்தி பாஜக. சாதியின் பேரால், கடவுளின் பேரால், மதத்தின் பேரால் மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு தீய சக்தி பாஜக கூட நமக்கு என்ன தொடர்பு? இப்ப செங்கோட்டையன் அவங்க பிடிக்குள்ள இருக்கிறார். எடப்பாடி அவங்க பிடியிலிருந்து தப்பித்தால் நாங்க செங்கோட்டையனை வச்சு கட்சி நடத்துவோம். இப்போ உச்சநீதிமன்றம் உங்களுக்கு தெளிவா சொல்லிருச்சு, தேர்தல் ஆணையம் தான் இரட்டலை முடிவு செய்யும். அந்த அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு உண்டு. பொதுச் செயலாளர் முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு உண்டு. கொடியும் கட்சியும் முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு உண்டு. இப்போ இந்திய ஒன்றியத்துடைய தேர்தல் ஆணையம் எப்படி இருக்கு? மோடி அலுவலகத்திலிருந்து யாருக்கு எழுதி கொடுக்குறாரோ அவங்க தான் பொதுச் செயலாளர், அவங்க தான் தலைவர். இப்போ எடப்பாடி தலைமையிலான அமித்ஷா முன்னேற்ற கழகத்திற்கு நிர்வாகிகள் யார் போட்டு விடுவார்னா அவர் தான் போட்டு விடுவார், தேர்தல் ஆணையத்தை சொல்லி விடுவார். ஓபிஎஸ் ரொம்ப குஷியா இருந்தார், நம்மளை தான் சொல்லுவாங்க அப்படின்னு இருந்தார். ஒரு பக்கத்தில் டிடிவி நான் ஓரணே இணைன்னு தானே சொல்றேன், ஓரணே இணைன்னு தானே சொல்றேன், அடுத்தலைக்கு பாயாசம் போடுற மாதிரி அவர் இணைஞ்சா ஒட்டிக்கிறலாம்.
சின்னம்மாவையும் பிஜேபி மிரட்டுகிறதாகத்தான் நான் கருதுவேன். தைரியமானவர், புரட்சி தலைவருடன் இணைந்து தைரியமானவர் தான், பல்வேறு சோதனைகளை கடந்தவர் தான். ஆனா நம்முடைய எம் நடராஜனுக்கு இருந்த துணிவு சின்னம்மாவுக்கு இன்னைக்கு இல்லாத சூழ்நிலையை பிஜேபி சுத்தி சுத்தி லாக் பண்றாங்க. அவங்கள சுதந்திரமா விட முடியாத அளவுக்கு பல்வேறு வகையான லாக் பிஜேபி பண்ணுது. சின்னம்மாவும் ஒரு லாபி பண்றாங்க. ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மூலமாக பிஜேபியை தொடர்பு வச்சு அவங்க இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர்னு அறிவிக்க சொல்லி பொதுச் செயலாளர் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். ஆனா பிஜேபியுடன் கூட்டணி வைத்து தமிழக அரசியல் களத்தில் இனிமே அதிமுக நின்றால் அதிமுகவுக்கு முடிவுரை எழுதப்படுகின்ற தேர்தலாக தான் இருக்குன்றத சின்னம்மாவுக்கும் தெரியும். ஆனா அவங்களுக்கு வேற வழியே இல்லை. சந்திரபாபு நாயுடு மூலமாக பிஜேபி அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க. இந்த பக்கம் எடப்பாடிக்கு தொந்தரவு. அவர் உறவினர் வீட்டில் 750 கோடி ராமலிங்கம் மூலியமா அந்த ஊழலை கண்டுபிடிச்சி அதில் எடப்பாடியை கொண்டு வந்து குடும்பியை பிடிச்சி வச்சிருக்கு. ஏற்கனவே டெண்டர் ஊழல், ரோடே போடலை, ரோடு போட்டதாக ஊழல், கொடநாடு கொலை வழக்கு ஊழல், அந்த அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட வழக்கு, குட்கா ஊழல், எல்லாத்தையும் மீறி இன்னும் 100 சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் சந்திக்கிற அளவுக்கு கோடான கோடி பணம் எடப்பாடிட்டு இருக்கு. அதுவும் அமித்ஷாவும் மோடியும் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ஓபிஎஸ் சொல்ல வேண்டியதே இல்லை, அவர் தீவு முதற்கொண்டு வாங்கியிருக்கிறதாக தகவல். டிடிவி ஏற்கனவே சரண்டர், முழு சரண்டர். திகார் ஜெயில் இருக்கும்போதே சரண்டர் ஆகி போனவர் இன்னைக்கு கோல்வாக்கர் தம்பியை விட, சாவார்கார் மகனை விட அமித்ஷாவுக்கு ஒரு வளர்ப்பு பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டில். எடப்பாடி அவர் என்ன சொல்றாரு, இதான் கேலி கூத்துமா இருக்கு. என்ன சொல்றாரு, நான் தான் பகிரங்கமா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போயிட்டேன்ல, உன்னை மாதிரி நான் ராத்திரி ஒரு ராத்திரியா ஃபிளைட் பிடிச்சி போய் மறைமுகமாக போய் கார்லாம் உருண்டு மாறி மாறி போய் நான் மறைமுகமாக தேசிய ஜனநாயக கூட்டணி சேரல இல்லை. ஏப்பா வெக்கம் கேட்டாவீங்களா? ஆனால் டிடிவி கேட்குறேன், தஞ்சாவூர் மண்ணில் தான் பிறந்தையா? அதுவும் சில இடங்கள்ல அவர் முக்குலத்து சிங்கம்னு வேற சொல்லிக்கிறாரு. இந்த முக்குலத்து சிங்கம் இவ்வளவு கேவலமா இருக்கீங்களே, நான் தான் பகிரங்கமா திருடுறேன்ல எடப்பாடி, ஒன்னே மாதிரி நான் மறைமுகமாக திருடுறேன்ற மாதிரி இருக்கு. நான் இன்னும் சொன்னா அசிங்கமா சொல்லி புரிவேன். ஒரு பெண்ணு விபச்சாரத்துக்கு போறா, அவதான் பகிரங்கமா விபச்சாரத்துக்கு போறாள்ல, நீ ஏன் மறைமுகமா போற அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, இது அவங்கள வந்து ரொம்ப
அவர் கேட்கறது தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்க வகிக்கிறதுக்கு மோடி கட்சி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சு டிடிவி? நான் டிடிவியை கேட்கிறேன், உங்களுக்கு அரசியல் தியாகம் தெரியுமா? அரசியல்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? சின்னம்மா சசிகலாவும் நடராஜன் செஞ்ச தியாகத்தால அம்மா மதிச்சாங்க. அம்மா மதிப்புல கோடான கோடி கொள்ளையடிச்சு எம்பியா உட்காந்து சம்பாதிச்சு உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் நீங்க ஒரு பக்கம் திமுக தீய சக்தி, திமுக வரட்டணும், பாஜக தீய சக்தி இல்லையா? மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணமா அழைச்சிட்டு போறானே, பாசிச பாஜக ஆட்சி தீய சக்தியா திமுக தீய சக்தியா? நான் டிடிவியை கேட்கிறேன், உங்களுக்கு என்ன தெரியும் அரசியல்? முகவரி கொடுத்தது இரட்டலை, உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது இரட்டலை. நீங்க மனிதனா நடமாடுறது ரெட்டலை. அந்த ரெட்டலைக்கு துரோகமா தேடி நின்றீங்க, அந்த ரெட்டலையை வீழ்த்துறதுக்கு தேடி நின்றீங்க. நன்றி கடன் வேணாமா? உப்பிட்டவரை உயிரளவு நினைன்றா நினைச்சிருக்கீங்களா? உப்பிட்டவரை உயிரளவு நினைன்றதான் தமிழ்நாட்டு பழமொழி. உங்களுக்கு அடையாளம், நீங்கள் வாழ்றதுக்கு அடையாளமே அண்ணா திமுக இரட்டலை. அந்த இரட்டலை எடுத்து நின்றால் நீங்க அப்புறம் திமுக எதுக்க மாட்டீங்களா? உங்களுக்கு தேவை கோடான கோடி பணத்தை நீங்க வெளியே புழக்கத்துக்கு எடுக்கணும், தாராளமா வெளியே வரணும். இதுக்கு தான் நீங்க டிடிவி அரசியல் பண்றீங்க. நீங்க என்ன அரசியல் பண்றீங்க? என்ன அரசியல் தமிழ்நாட்டு களத்துக்கு பண்ணிருக்கீங்க? கள போராளியா நீங்க? நான் டிடிவி கேட்கிறேன். எனக்கு ரொம்ப ஆத்திரமா இருக்கு. பிஜேபி கட்சிக்கு வக்காலத்து வாங்கல, பிஜேபி கட்சி தமிழுக்கு என்னப்பா செஞ்சிருக்கு? இந்த தமிழுக்கு என்ன பண்ணிருக்கு? இந்த நாட்டுக்கு என்ன பண்ணிருக்கு? நாட்டுக்கு ஒவ்வாத கட்சி தனிநபர் டிடிவியும் டிடிவி குடும்பமும் வாழ்றதுக்காக பாஜகவை கூஜா தூக்கிட்டு அலையிறீங்களே, வரலாறு உங்களை மன்னிக்குமா? நான் கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி முழு சரண்டர். அவர் வச்ச கோரிக்கை என்ன? டிடிவியை கட்சியில சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன், சின்னம்மாவை சேர்க்க மாட்டேன், நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்த்துக்கிறீங்க, நீங்க சீட்டு கொடுத்துருங்க, எனக்கு 120 சீட்டு, நான் தான் முதலமைச்சர், துணை முதல்வர் தரமாட்டேன், அண்ணாமலை தலைவராக இருந்துக்கிறட்டும். இது அவர் பேசிட்டு வந்திருக்காரு. இன்னும் முழுக்க சரண்டராகு அப்படின்னா செங்கோட்டையன் தான் ஏற்கனவே அமித்ஷாவை சந்திப்பதற்கு தேதி கேட்டவர்.
ஆனா நீ ஒத்து வரலண்டா, இன்னும் எங்க கண்டிஷன் முழுமையா ஒத்து வரணும். எடப்பாடியை மிரட்டுறதுக்கு தான் செங்கோட்டையனை கூப்பிட்டு நிர்மலா சீதாராமனை பார்க்க வைக்கிறாங்க. இன்னைக்கு பேட்டியில எடப்பாடியை கேட்குறாங்க, என்னங்க போய் செங்கோட்டையன் போய் பார்த்துருக்காரு, அது எனக்கு தெரியாது, நீ கட்சிக்கு பொதுச்சா, நீ எப்படி இந்த கட்சி நடத்த போற?
செல்லூர் ராஜு
என்ன கேட்குறேன். செல்லூர்ராஜ் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ரோட்டில் போகும்போது திமுக அது பார்க்கலாம், டெல்லிக்கு எதுக்கு போய் பார்த்தாரு செல்லூர் ராஜு அவர்களே? ரோட்டில் சந்திக்கும் போது மரியாதை நிமித்தம் நீங்கள் நான் சந்திச்சா கூட பேசிக்கிற வேண்டியதான், வணக்கம் சொல்லிக்கிற வேண்டியதான். அது மரியாதை நிமித்தம் தான் அரசியல் நாகரிகம். டெல்லியில போய் உங்க பொதுச் செயலாளர் சரண்டர் ஆகி உங்களெல்லாம் காட்டி கொடுத்து எழுதி கொடுத்து வித்துட்டு வந்துட்டாரு. எல்லா பேரும் அண்ணா திமுக அடமானம் வச்சுட்டு வந்துட்டாருறாங்க. விற்பனை பத்திரத்துல கையெழுத்து போட்டு வந்திருக்காரு. சேல் அக்ரிமெண்ட் அண்ணா திமுகவே விற்பனை பத்திரத்துல அமித்ஷா கிட்ட கையெழுத்து போட்டு வந்திருக்காருப்பா. அவங்க பாஜக பிளான் தமிழ்நாட்டில் ஒரு சிண்டே, சிண்டேன்னா பல பேருக்கு தெரியாது. மும்பையில மராட்டிய மாநிலத்தில் ஒரு துரோகிய சிண்டே உருவாக்குனாங்க. உருவாக்கி அவரை கட்சியை உடைச்சு, சிவசேனாவை ரெண்டா உடைச்சு, சரத்பவார் கட்சி ரெண்டா உடைச்சு, இதே மாதிரி தேர்தல் ஆணையம் உடைச்சு உடவிட்டு போனா பாருங்க, அவங்களுக்கு தான் சின்னமும் கட்சியும் சொந்தம்ட்டான். ரொம்ப சந்தோஷமா சிண்டே முதலமைச்சர் ஆனாரு. இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து துணை முதலமைச்சர் ஒத்துக்கிட்டாரு. இதான் பாஜக வேலை. நான் அதிமுக மான ரோசம் தன்மான உள்ளவனுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதுதான் மராட்டியத்தில் நடந்துச்சு. முத சரத்பவாரை காலி பண்ணு, காங்கிரஸை காலி பண்ணு, சிவசேனாவை காலி பண்ணு. அப்ப அங்கிருந்து உடைச்சு உடைப்பட்டவன் தான் கட்சி சிவசேனா கட்சி. அவங்க ரொம்ப சந்தோஷமா எட்டப்பன் வேலை ரொம்ப நாள் நிற்காது. டிடிவி எல்லாமே தெரிஞ்சுக்கிறீங்க. எட்டப்பன் வேலை பார்த்தா ரொம்ப நாளைக்கு ஓடாது வண்டி, எட்டப்பன் வண்டி. இப்ப அதிமுகவில் எட்டப்பன்கள் காலம் ஓடிட்டு இருக்கு. இந்த காலம் வந்து 2026 எட்டப்பன்கள் தமிழக மக்களால் விரட்டப்படுவீங்க, எழுதி வச்சுக்கிறோங்க. டெல்லிக்கு காட்டி கொடுக்கக்கூடிய எட்டப்பன்களாக அதிமுக எடப்பாடி டிடிவி ஓபிஎஸ் மாறிட்டு வர்றீங்க இல்லையா? ஏன்னா உங்க பணம், உங்களுக்கு கொள்கை இல்லை, லட்சியம் இல்லை. சிண்டே தயார் பண்ண பார்த்தா சிண்டே முதலமைச்சர், என்ன துணை முதலமைச்சர். அடுத்து என்ன தேர்தல் வந்துச்சு? இதே மாதிரி கூட்டணி பகுந்தாங்க அழகா. பாஜக வந்து உட்காந்துட்டு தேவேந்திர பட்னாஸ் முதலமைச்சர் இல்லையா? மராட்டிய மண்ணின் மைந்தர்கள் வர முடியல. ஒரு பாப்பான் மராட்டிய மாவீரர்கள், அந்த மண்ணை மைந்தர்கள் அங்கே முதலமைச்சர் வர முடியாம பாஜக கட்சி யாருக்கான கட்சி? டிடிவி இந்த மண்ணிற்கான கட்சியா? இந்த மண்ணின் மைந்தன் டிடிவி தினகரனை முதலமைச்சராக்கிறதுக்கு போராடுறாங்களா? நான் என்ன பகிரங்கமா சொல்றேன், அண்ணாமலைய முதலமைச்சர் வேட்பாளரா பிஜேபி அறிவிக்குமா? எச் ராஜா, நிர்மலா சீதாராமன், இல்லாட்டி ஜெய்சங்கர். இந்த நாட்டில் பாஜக RSS திட்டம். அங்கே மண்ணின் மைந்தன் சிவசேனா மராட்டிய மாநிலத்தில் அந்த மண்ணின் மைந்தனை வீழ்த்தி விட்டு ஒரு பார்ப்பனரை முதலமைச்சராக கொண்டு வருவதாண்டா பாஜக திட்டம். தமிழ்நாட்டுக்கு திட்டம் அதுதான்டா. இங்கே சிண்டே தேடுறான். திமுக பார்த்தா கொள்கை தங்கங்கள். இன்னைக்கு அங்க இருக்கு பார்த்தீங்களாங்க, கொள்கை தங்கம் இருக்கான் திமுக. செந்தில் பாலாஜிய என்னென்ன மிரட்டி பார்த்துருமா மட்டும் பார்த்தேன், உருவாக்க முடியல. அப்ப தேடி பார்க்குறான் பாஜக காவி கூட்டம். அண்ணா திமுக தான் சிண்டே பிடிக்க முடியும்னா ஒரு சிண்டே இல்லை, வரிசையா சிண்டே பொத்துக்கிட்டு வர்றேன். அண்ணா திமுக இருக்கிற பூரா நான் தான் சிண்டே, நான் தான் சிண்டேன்னு வர்றாங்க. ஒருத்தர் ஏ நான் ஒரு சிண்டே தான்டா தேடினேன். டெல்லிக்கு போறான், பூரா படையெடுத்து போறேன், சிண்டேவா போறேன். அப்ப டெல்லி இப்ப வந்து குளிர் காயுது. எப்படி குளிர் காயுது? இந்த தேர்தலில் வசமா மாட்டிக்கிட்டாங்க. ஆடு மாட்டிக்கிருச்சு, ஓனாய்க்கு என்ன ஆகும்?
கொண்டாட்டம் தான்.
கொண்டாட்டம். இப்போ கொண்டாட்டத்தில் இருக்கு. சின்னம்மா ஒரு பக்கம், சந்திரபாபு நாயுடு மூலமா அவங்க மூவ் பண்றாங்க. நான் தான் முதலமைச்சர், நான் தான் வேட்பாளர், நான் தான் பொதுச் செயலாளர்னு அவங்க போறாங்க. இந்த பக்கம் டிடிவி எங்கிட்டாவது ஒன்று சேர்ந்தா நமக்கு எங்கிட்டாவது போகுமான்னு இருந்தாலும் மும்மொழி கொள்கையை ஆதரிச்சுக்கிட்டு கேவலமா இல்லை, மனிதனா பிறந்திருக்கமையா, ஆறறிவு படைச்சவன் நம்ம உப்பு போட்டு சாப்பிட்றோம். யார் ஆதரிக்கணும் யார் ஆதரிக்கக்கூடாது வேணாமா? பாஜக கட்சி இந்த நாட்டுக்கான கட்சியா? பாஜக கட்சி இந்த மண்ணுக்கான கட்சியா? வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி, அழிக்கப்பட வேண்டிய கட்சி. இந்தியாவில் மட்டும் பாஜக ஆட்சியை இறக்க வேண்டும் மட்டும் பண்ணல, நேற்றைக்கு ராகுல் காந்தி சொன்ன மாதிரி RSS இயக்கத்தை அழிக்க வேண்டும், RSS நாசகார கொள்கையை வீழ்த்த வேண்டும். இந்த மண்ணில் RSS பாஜக இந்த மண்ணில் வேரோடும் வேறடி மண்ணோடும் புடுங்கி எரியணும். அவ்வளவு பெரிய மோசமான கட்சி, மனித குலத்துக்கு விரோதமான கட்சி. அந்த கட்சியை டிடி ஆதரிக்கிறையே, உன் வம்சம் உருப்படுமான்னு கேட்கிறேன். வாழ்றோமே நம்ம இன்னைக்கு இருக்க போறோம் நிலையில்லாத வாழ்க்கை. இந்த நிலையில்லாத வாழ்க்கைக்கு நிலையான கொள்கையை பெரியாரும் அண்ணாவை விட்டு சென்றிருக்காங்க. அந்த கொள்கைக்கு நாம் வந்து பெரிய உறுதுணையாக உபத்திரமா இருக்க வேணாமா? உபத்திரமா இருக்கணும்.
பெரிய அந்த கொள்கைக்கு நாம தியாகம் பண்ணியிருக்கோம். எத்தனை பேர் லட்சக்கணக்கான பேர் தியாகம் பண்ணி தாண்டா தமிழ்நாட்டில் திராவிட இயக்க கொள்கை இருக்கு. அந்த கொள்கைக்கு சேதாரம் பண்ண நினைக்கிறீங்களாடா? உருப்படுவீங்களா நீங்க? உருப்பிட முடியுமா நீங்க? கோடான கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கலாம்டா. குளம் தலைக்க வேணாமா? இந்த திராவிட குலம், தமிழ் சமூக குலம் தலைக்க வேண்டாம்டா. பெரியாரும் அண்ணாவும் பாடுபட்டாங்க. பெரியார் 94 வயதிலும் மூத்திர சட்டி ஏந்தி இந்த குலம் தலைப்பதற்காக பாடுபட்டாரே. அந்த குலம் தலைப்பதற்கு நீ பாடுபடாட்டினாலும் அந்த குலத்தை கெடுக்க வந்த கோடாரியாக மாறக்கூடாது. இன்னைக்கு என்ன நினைக்கிறான் பிஜேபி? அதிமுகவை அழிக்க நினைக்கிறான்டா. புலாவரி சுகுமாரன் வத்தல குண்டு ஆறுமுகம் சிந்திய ரத்தத்தால் உருவான இயக்கம்டா அதிமுக. இன்னைக்கு அவன் திட்டம் அந்த மாதிரி திட்டம். அதுக்கு செங்கோட்டையனை கையில வச்சுக்கிட்டு இன்னும் முழுமையா சரண்டர் ஆகு எடப்பாடியை மிரட்டுறதுக்காக சீட்டு விளையாட்டுல, ரம்மி விளையாட்டுல ஜோக்கர் கையில வச்சிருக்க மாதிரி ஜோக்கராக செங்கோட்டையனை பயன்படுத்துறான். இல்லாட்டி தேர்தல் ஆணையத்தை விட்டு மிரட்டிடுவான். சசிகலா அவைத்தலைவர் சொல்லியிருக்கான். சசிகலா அவைத்தலைவர், பொதுச் செயலாளர் எடப்பாடி பதிலாக செங்கோட்டையன் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிரும். அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். ஏன்னு கேட்டா ஒரு கொங்கு கவுண்டர் முதலமைச்சர் வேட்பாளர் எடுத்துட்டு இன்னொரு ஆள் முக்குலத்தோரை போட முடியாது. அதனால நாங்கள் செங்கோட்டையனையே நாங்கள் தயார் பண்ணுவோம். அவர் தான் சீனியர் ஒன்றைய விட. அதனால செங்கோட்டையனை வேட்பாளரை அறிவிப்போம். பொருளாளர் வழக்கம் போல் ஓபிஎஸ் மௌனசாமியார், துணை பொதுச் செயலாளர் டிடிவி தான் கட்சின்னு நாங்கள் சொன்னால் தேர்தல் ஆணையம் சொன்னால் என்ன செய்வான்? செல்லூர் ராஜு நாளைக்கு போகாமல் இருப்பாரா? எங்கள் அண்ணன் எடப்பாடி தான் சொல்லுவாரா? ஊத்தவாய உதயகுமார் இரும்பு மனிதன் சொன்னையே, தமிழகத்தில் இரும்பு மனிதன் என்ற எடப்பாடிய நாளை தேர்தல் ஆணையம் செங்கோட்டையனை பொதுச் செயலாளர்னு சொல்லி வேட்பாளர் தேர்தல் ஆணையம் அறிவிச்சதுக்கு பின்னாடி எடப்பாடி தான் இரும்பு மனிதன் என்று இந்த நல்ல வாயன் ஊத்த வாயன் உதயகுமார் சொல்ல முடியுமா? நீ நம்பிக்கைக்குரியவனா? நீலாம் போற போக்குல அதிமுக வித்துக்கிட்டு இருக்கீங்களேடா. எவ்வளவு பெரிய இயக்கம்டா. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட மாபெரும் இயக்கம், வெகுஜன மக்களுக்காக, சாதாரண சாமானிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கத்துல இப்படி எட்டப்பங்களா உருவாயிட்டீங்களேடா. எட்டப்பனின் வாரிசுகள் உருவாயிருக்கீங்களே. அதனாலதான் இன்னைக்கு பிஜேபி என்ன நினைக்கிறான், 2026 என்ன கண்டிஷன் போட்டிருக்காண்டா, பணம் பூரா நீ தான் செலவு பண்ணணும் எடப்பாடியை. ஒரு தொகுதிக்கு 20 கோடி ரூபாய் என் கையில கொடுத்துடணும். 114 சீட் நாங்கள், 3 சீட்டு தான் பன்னீர்செல்வம், ஒன்று வைத்தியலிங்கம், ஒன்று மனோஜ் பாண்டியன், ஒன்று ஓபிஎஸ். 3 சீட்டு தான் டிடிவி, ஒன்று டிடிவி, ஒன்று வந்து செந்தமிழன், இன்னொரு ஆள் யாரோ தென் மாவட்டத்தில். 3 பேர் தான். சசிகலாவுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் அந்த அம்மா மொத்தமாகவே கட்சியை கைப்பற்றலான்னு அவங்க ஒரு பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு மூலமாக மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்படி கொண்டு போய் எல்லாரும் போய் விழுந்தா பம்பர் லாட்டரி அடிச்சிரு மாதிரி நினைப்பான்னு நினைக்க மாட்டான் அவன். யாராவது ஒரு ஆளை திமுக பிடிக்க முடியல, திமுக ஒரு துரோகியை பிடிக்க முடியலன்னு நினைக்கிறான். ஏன்னா அவன் கொள்கைவாதியா வளர்ந்தவன். நீங்க இன்னைக்கு 2 படம் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். நான் நேற்றைக்கு காலையில வாடிப்பட்டி வழியா வந்துகிட்டு இருக்கேன். நான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன் ஒருத்தர், கருப்பு சிவப்பு துண்டு கருப்பு சிவப்பு வேட்டி. அவர் இன்னைக்கு 40 வருஷம் கழிச்சு இப்போ பார்க்குறேன், அதே கருப்பு சிவப்பு வேட்டி அதே கருப்பு சிவப்பு துண்டு சைக்கிளில் வர்றார். தள்ளாத வயது. வண்டி ஓரம் நிறுத்தி, ஐயா என்னை தெரியுதான்னு பேரை சொன்னே தெரிஞ்சுக்கிட்டாரு. 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவர் 88 வயது சைக்கிளில் வர்றார். என்ன உங்களுக்கு இந்த கட்சியில், எனக்கு என்ன இந்த கட்சினால நாட்டில் சாதாரண அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் சொல்கிறாரு, எங்கெல்லாம் வந்து புறக்கணிச்சு வச்சுருந்தாங்க தமிழ்நாட்டில், பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த திராவிட இயக்கமும் பெரியாரும் செஞ்ச புண்ணியத்தினால என் மகன் இன்னைக்கு பெரிய அளவில் இருக்கிறாரு. அந்த படத்தை நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அந்த நன்றி கடனுக்காக நான் இந்த கருப்பு சிவப்பு வேட்டியும் இந்த கருப்பு சிவப்பு துண்டும் என் இறுதி மூச்சு வரை இருக்கும். நான் இன்னைக்கு உழைக்கிறேன். போய் தேங்காய் வெட்டிட்டு வந்து பிழைக்கிறாராம். கையில் அருவாள், பின்னாடி 2 தேங்காய் வச்சிருக்கிறார். இந்த படத்தை உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். சைக்கிளில் வர்றாரு, மிதித்து அவருக்கு ஒரு சால்வை போட்டு வாழ்த்தினேன். அவர் சொன்னார், வேற ஒரு பயனும் இல்லை, 2 மாதத்துக்கு முன்னாடி உதயநிதி அவர் மாநில கலைஞர் பேரன் கூப்பிட்டு 10,000 ரூபா எனக்கு மேடையில் வச்சு மூர்த்தி ஏற்பாட்டில் கொடுத்தாருங்கிறார். இதை தவிர நான் இந்த கட்சியில் எந்த அனுபவிக்கலை. ஆனால் நன்றியோடு ஏன் இருக்குன்னு கேட்டால், கல்வியையும் எங்கள் சமூக மக்களுக்காக ஒரு முன்னேற்றத்தையும் கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நான் உசிலம்பட்டி போயிட்டு வந்தேன். ரெண்டு எல்லாமே சாட்சியோட சொல்கிறேன். அச்சம்பத்து, மதுரையிலிருந்து முதல் பகுதி அச்சம்பத்து கிளை. நான் 40 வருஷத்துக்கு முன்னாடி அவரை பார்த்துருக்கேன். இன்னைக்கு அவருக்கு வயது 80, பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்காரு. கருப்பு சிவப்பு வெட்டி, மாறாத கொள்கை, அதே கிளை செயலாளர். இப்படி தமிழ்நாட்டில் எந்த கட்சியில இப்படி மாறாம, எந்த பதவியும் வாங்காம, அனுபவிக்காம, துரோகம் பண்ணாம இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய கட்சி ஒரு கட்சியை காட்டுது. ஏன் திமுக நிக்குது? திராவிட முன்னேற்றங்கள் நிக்கிறது காரணம் அங்க துரோகி உருவாக்க முடியல. இங்க பிறக்கும் போதே துரோகத்தனமா பிறந்த எட்டப்பன் உதயகுமார் போன்றவங்களை கையில வச்சுக்கிட்டு ஒரு எட்டப்பனை தேடினா வரிசையில போய் நிக்கிறாங்க டெல்லியில. அப்புறம் எப்படி மதிப்பா? ஆனா இங்கே அதிமுகவில் சிண்டேவை தேடினார்கள். சிண்டேக்கள் அதிமுக தலைவர்கள் அனைவரும் சிண்டேக்களாக இருக்கிறார்கள். ஆனால் எம்ஜிஆரின் தொண்டன், அம்மாவின் தொண்டன் இந்த சிண்டேக்களை தூக்கி எறிவார்கள், அதிமுகவை காப்பார்கள்.
நன்றி சார்.
வணக்கம்.